காணும் தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமஸ்வியோம் சாந்தி. இன்றைய காணொலியில் நாம் காணவிருப்பது சாமவேதத்தின் ஒன்பதாவது பகுதியாக வரும் உபநிடத ஞானம் என்ற தலைப்பின் கீழ் கேனோ உபநிடதமானது இறைவனை பற்றி கூறுகையில் அபகத பாத்மா கர்மங்களால் பந்தமுறாதவர், வி ஜரா முதுமையற்றவர், வி மிருத்யு மரணமற்றவர், வி சோக துயரற்றவர், வி ஜிகஸ் பசியற்றவர், அபிபாஷா தாகமற்றவர், சத்திய சங்கல்பர் எண்ணம் எதையும் உண்மையாக்கிடும் சக்தியுள்ளவர், சத்தியகாம விருப்பங்கள் யாவும் நிறைவேறிய சதா திருப்தியாக இருப்பவர் என்று இறைவனை பற்றி எடுத்துரைக்கிறது. மேற்சொன்ன எட்டு விஷயங்களை மையமாக வைத்து ஆய்வு செய்வோமேயானால் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணரை போல பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வராத பிறப்பு இற சக்கர பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வராத எலும்பு தசைகளாலான உடலோ ஒளி உடலோ இல்லாத நிராகர ஜோதி உருவில் தான் இருக்க வேண்டும் என்பது தெளிவாகிறது. நிராகர ஜோதி உருவில் உள்ள ஒருவரால் மட்டுமே கர்மங்களால் பந்தமுறாதவராகவும் து முதுமையற்றவராகவும் மரணமற்றவராகவும் துயரற்றவராகவும் பசி தாகமற்றவராகவும் எண்ணும் எண்ணங்களை உண்மையாக்கும் சக்தியுள்ளவராகவும் விருப்பங்கள் நிறைவேறிய சதா திருப்தியுள்ளவராகவும் இருக்க முடியும் என்ற இக்கருத்தை வலியுறுத்தும் வகையில் ஸ்ரீமத் பகவத்கீதையில் அத்தியாயம் எட்டு பரத்தை அடைதல் என்ற தலைப்பின் கீழ் ஒன்பதாவதாக வரும் ஸ்லோகனானது இறைவனை பற்றி கூறுகையில் கவிம் புராண மனசாசித்தாரம் அனோரணியாம்சம் அனுஸ்மரேத்திய சர்வஸ்ய தாத்தாரம் அச்சிந்திய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசம் பரஸ்தாத் என வரும் இச்லோகனானது கடவுள் எல்லாம் அறிந்தவராகவும் முதியவர்களுக்கெல்லாம் மிக முதியவராகவும் பரம அதிகாரியாக அணிவனும் மிகச்சிறிய நட்சத்திர உருவில் எப்போதும் நினைக்கக்கூடியவராகவும் எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருந்து காப்பவராகவும் மனித சிந்தனைக்கு அப்பாற்பட்ட உருவில் அதே சமயம் சூரியனைப் போல் பிரகாசிக்கக்கூடியவராகவும் இருள் நிறைந்த உலகை கடைந்து உன்னதமான இடத்தில் இடத்தில் இருப்பவர் யாரோ அவரே கடவுள் என கேனோபனிடத கருத்திற்கு இசைந்து இருப்பதையும் உணர முடிகிறது. இக்கருத்தை இதற்கடுத்து சாமவேதம் ஏழாவது பொருளடக்கம் ஆத்மஞானம் என்ற தலைப்பின் கீழ் தரப்பட்ட கருத்துகளானது உடலில் உள்ள பிராணன்களாகிய புலனாற்றல்களின் தலைவன் ஜீவாத்மாவே. உடலில் சுவாச மூச்சாக்கிய பிராணனை ஐந்து முக்கிய பிராணன்களாகவும் உப பிராணன்கள் ஐந்தாகவும் பிரித்து உடலின் இயக்கம் முழுமை பெற பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன் என்ற ஐந்து முக்கிய வாயுக்கள் பெரிதும் உதவுகிறது.
இந்த ஐந்து முக்கிய வாயுக்களே ஐந்து குதிரைகள் போல் ரதமெனப்படும் உடலை இழுக்கின்றன. இவற்றின் தலைவனே ஒளிமிக்க மனமும் விவேகமுள்ள புத்தியுடன் கூடிய உடலின் உரிமையாளராகிய ஜீவாத்மாவே ஆகும். இந்த ஜீவாத்மாவைத்தான் அலௌகிக்க தன்மையில் நிறைந்த அர்ஜுன் என உருவகம் செய்யப்பட்டுள்ளது. அப்படி என்றால் அர்ஜுன் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன என்பதையும் அறிய வேண்டிய அவசியம் உள்ளது அவசியம் உள்ளது. ஐந்து தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவில்லாத, மரணமற்ற, கருவிகளால் துண்டிக்க முடியாத, முகத்திரு கண்களால் காண முடியாத தெய்வீக ஒளி மற்றும் சக்திகளால் ஒருங்கிணைந்த ஜோதிப்புள்ளி உருவத்திற்கு அலௌகிகம் என்பது பொருள். இத்தகைய அலௌகிக தன்மைகளை தன்னகத்தை கொண்டு தானாக இயங்கும் உணர்வுள்ள சக்தியான ஆத்மாதான் அர்ஜுன் என கேனோ உபநிடதம் தரும் விளக்கத்தின் வாயிலாக இறைவனின் உருவமும் ஆத்மாவின் உருவமும் ஒளிரும் ஜோதி புள்ளி என உருவத்தில் ஒன்றாக இருந்தாலும் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வராததால் இறைவனை பரமாத்மா என்றும், பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வருவதால் அர்ஜுனன் ஜீவாத்மாவாகவும் அழைக்கப்படுவதையும் உணர முடி உணர முடிகிறது. அப்படி என்றால் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வராத பரமாத்மா உடல் தாங்கிய ஜீவாத்மாவாகிய அர்ஜுனனுக்கு எவ்வாறு ஞான உபதேசம் செய்திருக்க முடியும் என்ற கேள்வியும் எழுகிறது. இக்கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் ஒன்பது ரகசியமான அறிவு என்ற தலைப்பின் கீழ் வரும் பதினோராவது ஸ்லோகனானது அவஜானந்தி மாமூடா மானுசியம் தனமாசிரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம் என கூறுகிறது. அதாவது இயற்கையின் பரம அதிகாரியாக உள்ள மகேஸ்வரர் ஒரு மனித உடலை ஆதாரமாக எடுத்து தெய்வீக காரியம் மாற்றுவதை அறியாத உணராத மூடர்கள் ஏளனம் செய்கின்றனர் என பொருள் தருகிறது. என்றால் அத்தியாயம் எட்டில் ஒன்பதா ஒன்பதாவதாக வரும் ஸ்லோகன் கருத்துப்படி கடவுள் எல்லாம் அறிந்தவராகவும் மு முதியவர்களுக்கெல்லாம் மிக முதியவராகவும் பரம அதிகாரியாக அணுவினும் மிகச்சிறிய உருவில் எப்போதும் நினைக்கக்கூடியவராகவும் எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருந்து காப்பவராகவும் மனித சிந்தனைக்கு அப்பாற்பட்ட உருவில் அதே சமயம் சூரியனைப் போல் பிரகாசிக்கக்கூடியவராகவும் இருள் குணம் நிறைந்த உட உலகை கடந்து உன்னதமான இடத்தில் இருப்பவர் என்ற கருத்துப்படி கடவுளின் உருவம், இருப்பிடம் மற்றும் குணங்களை அறிந்தோம். அத்தியாயம் ஒன்பதில் பவன் பதினோராவதாக வரும் சுலோகனின் கருத்துப்படி இருள் நிறைந்த உலகை கடந்து உன்னதமான இடத்தில் இருப்பவரின் பெயர் மகேஸ்வரர் என்பதையும் அறிந்தோம். இப்போது மீண்டும் சாமவேத கருத்திற்கு வருவோம். சாமவேதம் ஏழாவது பொருளடக்கம் ஆத்ம ஞானம் என்ற தலைப்பின் கீழ் தரப்பட்ட கருத்துக்களின்படி உடலில் உள்ள பிராணன்களாகிய புல நாற்றர்களின் தலைவன் ஜீவாத்மாவே. உடலில் சுவாச மூச்சாகிய பிராணனானது முறையே பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன் என ஐந்தாக பிரிந்து உடலின் இயக்கம் முழுமை பெற உதவுகிறது. அதாவது ஐந்து குதிரைகளைப் போல ரதமனப்படும் உடலை இழுக்கின்றன. இவற்றின் தலைவனே ஒளிமிக்க மனமும் விவேகமுள்ள புத்தியுடன் கூடிய உரிமையாளனாகிய ஜீவாத்மாவாகும். ரதம் என்பது உடலையும் உடலின் புல நாற்றல்களுக்கு உதவும் ஐந்து பிராணன்களை உடலாகிய ரதத்தை இழுக்கும் ஐந்து குதிரைகளாகவும் உடலுள்ள உடலிலுள்ள ஜீவாத்மாவை அர்ஜுன் என உருவகம் செய்யப்பட்டுள்ளது. இப்போது அத்தியாயம் ஒன்பதில் பதினோராவதாக வரும் சுலோகனின் கருத்துப்படி ஓர் மனித உடலை ஆதாரமாக எடுத்து தெய்வீக காரியமாற்றும் என்னை அறியாதவர்கள், உணராதவர்கள், மூடர்கள் ஏளனம் செய்கிறார்கள் என்றால் மகேஸ்வரர் ஆதாரமாக எடுத்தது அர்ஜுனனாகிய ஜீவாத்மாவின் உடலே ரதம் என்பது தெளிவாகிறது. இவ்வாறு ரதமாகிய அர்ஜுனனின் உடலில் பிரவேசம் செய்து உடலை இழுத்துச் செல்லும் ஐந்து பிராணன்களை செம்மைப்படுத்தி ஆத்ம தரிசனம் பெறுவதற்காக ஒவ்வொரு சுவாசமும் பரமாத்மாவின் நினைவில் நிகழும்போது ரதத்தை இழுத்துச் செல்லும் ஐந்து பிராணன்களுக்கு ஊக்கம் தரும் வகையில் கடிவாளம் போல் இருக்கும் மற்ற ஐந்து உபார உப பிராணன்களான நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் எனும் ஐந்து வாயுக்களும் சேர்ந்து மொத்தம் பத்து வாயுக்களும் உடலெனும் ரதத்தை அலௌகிக்க சன்மார்க்க நெறியை தரும் ஸ்ரீமத் எனும் மேன்மையான வழியில் இயக்கி ஆத்ம தரிசனம் பெற்ற பரமாத்மாவின் நினைவில் ஒவ்வொரு சுவாசத்தையும் நிகழச் செய்வதால் ஆத்மாவில் படிந்த பாவக்கரையில் நீங்கி பதித்தம் என்ற பூஜாரி நிலையில் இருந்து பாவனமாகிய பூஜிக்கத்தக்க நிலையை உருவாக்கும் யோக பயிற்சியில் அநேக சாதனைகளை செய்வதற்காக ஸ்ரீமத் பகவத்கீதை ஞான உபதேசம் செய்துவர் செய்பவர் நிராகார பரமாத்மாவே ஆவார். அதனால்தான் அவருக்கு கிருஷ்ணேஸ்வர், ராமநாதர், நாகேஸ்வரர், மகாகாலேஸ்வரர், மல்லிகார்ஜுனர், சோமநாதர், வைத்தியநாதர், ஓம்காரேஸ்வரர், கேதாரீஸ்வரர், பீமாசங்கர், விஸ்வநாதர், திரியம்பகேஸ்வரர் என பாரதத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பனிரெண்டு ஜோதிலிங்க உருவில் பூஜைகள் நடைபெறுவ நடைபெறுவது இன்றளவும் காண முடிகிறது. இதேபோல் பாரத தேசத்தை கடந்து வெளிநாடுகளில் பிற தர்மத்தை சேர்ந்தவர்களும் நிராகார பரமாத்மாவை தந்தையாக ஏற்று மெக்கா நகரில் சங்கே அஸ்வத் என லிங்க ரூபத்தில் தரிசனம் செய்ய பிரார்த்தனைகளும், இன்னும் பிற நாடுகளில் ஓசிரிஸ், ஜெஹோவா, சியன் என்னும் வேறு பெயர்களில் நிராகர பரமாத்மா பரமாத்மாவை நோக்கி பிரார்த்தனைகள் உலகெங்கிலும் உள்ள பிற தர்மத்தை சேர்ந்தவர்களாலும் ஆகர்ஷிக்கப்படுபவராக நிராகர பரமாத்மா இருப்பதை காண முடிகிறது.
இதற்கடுத்து பாரதத்தில் நமசிவே என்ற ஐந்து தத்துவங்களை குறிக்கும் பஞ்சாட்சர மந்திரத்தின்படி இயற்கையின் பரம அதிகாரியான நிராகர பரமாத்மா பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வராதவராகையால் ஐந்து தத்துவங்களின் பரம அதிகாரி எனும் பொருளில் சிவ் என்ற பெயரில் பாரதத்தில் எண்ணிலடங்கா கோயில்களில் பிரார்த்தனைகள் செய்யப்படுவதாலும் உலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களின் மேன்மைக்காக ஸ்ரீமத் பகவத்கீதை எனும் ஞான உபதேசம் செய்தவர் செய்பவர் மேன்மையிலும் மேன்மையான ஸ்ரீ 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 பிதாவை தவிர ஸ்ரீகிருஷ்ணர் அல்ல என்பது திண்ணமாவதுடன் அந்த பரமாத்மா பரமபிதா பரம பூஜ்ய பரமாத்மாவோடு ஆத்மாக்களாகிய நாம் எவ்வாறு தொடர்பு கொண்டு சுகம், அமைதி, ஆரோக்கியம் நிறைந்த வளமான வாழ்வை அமைத்துக் கொள்வது என்ற ஞான விளக்கங்களை அடுத்த காணொளியில் காண்போம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவய. ஓம் சாந்தி.